ஹலோ விவாஸ், கடன் பிரச்சனைகளை தீர்த்து செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான சுக்கிரவார பிரதோஷம் தான் பதினாறு வருடத்திற்கு பிறகு மீண்டும் நாளைய தினத்துல வரப்போகிறது. நாளைய நாள் இரவு முடிவதற்குள் சரியாக பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வந்தா போதுங்க. அதனை தொடர்ந்து உங்க வீட்டு நிலவாசப்படியில இந்த ஒரே ஒரு தீபத்தை இந்த எண்ணெயை கொண்டு ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும், செல்வ செழிப்பானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும்? வெறும் கொள்ளு இருந்தா போதுமா, நம்முடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனை தீருமா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துருந்தோங்க. எங்களுக்கு முழுமையான பலன் கிடைச்சிருந்தது. அதன் பிறகுதான் இந்த ஒரு அற்புதமான தகவலை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. ஒரு சிலர்லாம் கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை எப்படி தான் அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு வழி தெரியாமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பூஜையை செய்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சில மாற்றமானது ஏற்படுங்க. அந்த மாற்றத்தை அவங்க பயன்படுத்தி கொள்ளும்போது அவங்களுடைய கடன் பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு இடத்துல நீங்க பத்து ரூபா வட்டிக்கு கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு ஐயாயிரமா இருக்கலாம், இல்லைன்னா பத்தாயிரம் ரூபா இருக்கலாம், எவ்வளவு தொகையாக வேண்டும் என்றாலும் இருக்கலாம். ஒரு இடத்துல நீங்க பத்து ரூபா வட்டிக்கு வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து ரூபா வட்டி அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே அதிகம் இல்லையா? அதுவே உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து உங்களுக்கு ஒரு லோன் கிடைக்கலாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வட்டி வீதமானது குறைய ஆரம்பிக்கும். அதாவது பத்து ரூபா வட்டிக்கு வாங்கினதை நீங்கள் வெறும் ஒரு ரூபாய் வட்டி இல்லைன்னா இரண்டு ரூபாய் வட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி விடலாங்க. இதன் மூலமாக இங்கு வாங்கிய பணத்தை நீங்கள் அந்த பத்து ரூபா வட்டிக்கு வாங்கியிருந்தீங்க இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் கடன் அடைச்சிட்டு உங்களுடைய வட்டியை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இந்த தொகையை நீங்கள் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப நீங்கள் கட்டிட்டு வரலாம். இதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் மிக விரைவிலேயே குறைய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொழிலையும் சில மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலமாக ஒரு சில முன்னேற்றம் ஏற்படும். இதன் மூலமாக ஈஸியாக நீங்கள் வருமானத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி படுத்திக்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இறை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சிவனுடைய ஆசையின் மூலமாக வீட்டில் திடீர் திடீர்னு செலவுகள் வருது இல்லையா? உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியாக செலவுகள், இல்லைன்னா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொருட்கள் பார்த்தீங்கன்னா பழுது பார்க்க வேண்டிய நிலை, இது போன்ற ஒரு சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படுது இல்லையா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்த்துட்டு வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் சரியாகும். இப்போ இதெல்லாம் சரியாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம பணத்தையும் கொஞ்சம் சேமித்து வைக்கலாம், நம்ம வாங்கிய கடனையும் ஈஸியாக அடைத்திடலாங்க. ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக பலன் கிடைச்சிருந்துச்சு. நாங்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்பிக்கையோடு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் சொல்லி அவங்களுமே செஞ்சு பார்த்து ரொம்பவே அருமையான ஒரு பரிகாரமாக இருக்குது, ரொம்பவே கை மேலே பலன் கிடைக்குது அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நாளைய நாள் பிரதோஷமாக இருப்பதால் பார்த்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்கள். சிவபெருமான் உங்களுக்கு பிடித்த கடவுள் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி இரண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே பிரதோஷம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய தோஷங்கள் பாவங்கள் அனைத்தையுமே போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த கடவுளால் நமக்கு அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் இந்த முறை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரவார பிரதோஷமாக நமக்கு நாளைய தினமானது அமைஞ்சிருக்குங்க. கடன் பிரச்சனைகளை தீர்த்து செல்வ செழிப்போடு நம்ம சந்தோஷமாக வாழலாங்க. நவ கிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தானியங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில தான் கேதுவுக்கு உரிய தானியமாக இருப்பது தான் இந்த கொள்ளுங்க. கொள்ளை நம்ம தானம் கொடுத்துட்டு வருவதால கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு கொள்ளை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அதே போல் உங்ககிட்ட, அதாவது உங்களுக்கு தெரிந்தவங்க யாராவது குதிரை வைத்து இருப்பவர்களாக இருந்தால் அந்த குதிரைக்கு கூட நீங்கள் கொள்ளை வாங்கிட்டு போய் தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. ரொம்பவே சிறப்புங்க. சரிங்க, சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ அளவுக்கு கொள்ளை ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. அதே போல் தாங்க நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெயில் நீங்கள் இரண்டு தீபத்தை ஏற்றணுங்க. இப்படி இலுப்பை எண்ணெயில் நம்ம தீபத்தை ஏற்றுவதன் மூலமாகவும் கடன் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே எங்களுக்கு ரொம்பவே கடனாக இருக்குது, செல்வ செழிப்பு சேரணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது பரிகாரம் கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இலுப்பை எண்ணெயை கொண்டு தீபத்தை ஏற்றுங்க. கோவில்களாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரிங்க, இலுப்பை எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த நேர காலம் தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நேர காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது சிவன் கோவில் இருந்தால் அந்த சிவன் கோவிலுக்கு கரும்பு சாறை பார்த்தீங்கன்னா அந்த சிவனுக்கு நீங்கள் கொடுத்துடுவாங்க. அதே போல் சிவனுடைய அபிஷேக பொருட்களையும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. தயிர், பால், பஞ்சாமிர்தம், சர்க்கரை இது போன்ற பொருட்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்க. இது உங்களுடைய விருப்பம்தான். ஆனால் கட்டாயமாக அன்றைய தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு முன்பாக இரண்டு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெயை வாங்கிட்டு போய் அதில் பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றுங்க. ஒருவேளை என்னால் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீடுகளில் இருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இலுப்பை எண்ணெயை ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க.
கோவிலாக இருந்தால் இரண்டு தீபம், வீடாக இருந்தால் ஒரு தீபம். எப்போதும் போல் பூஜை அறையில் காமாட்சி விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரிங்க, இல்லைனா நெய்யை ஊற்றி வைத்து தீபம் ஏற்றுபவர்களாக இருந்தாலும் சரிங்க. உங்களுடைய குடும்ப பழக்கம் எப்படியோ அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு சிவனுக்கு நெய்வேத்தியமாக ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலை பார்த்தீங்கன்னா வைங்க. அதே போல் சிவபெருமானுக்கு வில்வ இலை கிடைச்சா ரொம்ப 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 சிறப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு வில்வ இலையை நீங்கள் வாங்க ட்ரை பண்ணுங்க. வில்வ இலையை கொண்டு சிவபெருமான அர்ச்சனை செய்துட்டு வாங்க. ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்துட்டு கடன் பிரச்சனைகள் தீரணும், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ எங்களுடைய வாழ்க்கையில செய்து வந்த பாவங்களும் பிர பிரதோஷத்தின் மூலமாக எங்களுக்கு குறையணும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபாடு செய்துக்கோங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்து வந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அந்த கடவுள் நமக்கு பலன் தருவார் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட பாவத்தை நம்ம போக்கிக் கொள்ளும்போது தன்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா நல்ல விஷயங்களுமே நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி நீங்கள் மனதார வழிபாடு செய்து கொண்டு சிவனுக்காக இலுப்பை எண்ணெயில் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. உங்களுக்கு பிறகு எல்லாமே நல்லதாக நடக்க கொடுங்க. நே பாலை வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பாலை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே குடித்துட்டு வாங்க. இதன் மூலமாக நோய் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொள்ளை வந்து அன்றைய தினத்தில் யாருக்காவது தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வரலாங்க. ஒரு அரை கிலோ பேக்கெட் ரெண்டாக வாங்கிட்டு போய் கொடுக்க கூட பார்த்தீங்கன்னா யாருக்காவது தானமாக கொடுத்துட்டு வரலாங்க. அதனை தொடர்ந்து இரவு சரியாக எட்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொள்ளை எடுத்துக்கோங்க. அந்த கொள்ளை வந்து உங்களுடைய கிளாக் வாய்ஸில், ஓகேவா, அந்த வாய்ஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை சுற்றணும். இல்லைங்க எனக்கு இப்படி கரெக்டாக சுத்த தெரியாது, சுத்த வராது அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம திருஷ்டி கழிப்போம் இல்லையா, வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு அந்த கொள்ளை அப்படியே எடுத்துகிட்டு போய் பறவைகளுக்கு போட்டுடணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பறவைகளுக்கு போட்டுடணுங்க. அப்படி உங்கள் வீட்டில் எந்த வித பறவைகளுமே இல்லை, எங்கள் அதாவது எங்கள் வீட்டுக்கு எந்த வித பல பறவைகளும் வருவது கிடையாதுங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கொள்ளை நீங்கள் தலையை சுற்றினதுக்கு அப்புறமேட்டு, அதாவது தலையை சுற்றும் போது கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும் அப்படின்ட்டு மனதார வழிபாடு செய்துக்கோங்க. ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொள்ளை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே ஏதாவது மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல அதனுடைய கீழே பார்த்தீங்கன்னா வச்சிடுங்க. எப்படியா இருந்தாலும் நிச்சயமாக பறவைகள் வந்து அந்த தானியத்தை சாப்பிட்ருங்க. இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ரொம்ப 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 எளிமைங்க. ஒரு ஐந்து நிமிஷம் முழு நம்பிக்கையோடு இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. எப்போதுமே நம்ம நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விஷயக்குமே பலன் அந்த பல கை மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு ஒரு எட்டு மணிக்கு மேலே ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு எடுத்துட்டு வலமிருந்து இடமாக இடமிருந்து வலமாக மூன்று முறை சுற்றிட்டு ஓம் சிவாய நமக, எங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், பணம் சேரணும், செல்வ சேர்க்கையானது உண்டாகணும் அப்படின்னு மனதார நீங்கள் அந்த சிவன் கிட்ட வழிபாடு செய்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தானியத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு போற்றுங்க. இவ்வளவு தாங்க, ரொம்ப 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 சிம்பிள். நாளைய இந்த சுக்கிரவார பிரதோஷ தினத்தன்று நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் நாளைய தினத்தில் நீங்கள் பசு நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய் கொண்டோ தீபம் ஏற்றக்கூடாதுங்க. இலுப்ப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றினா மட்டும்தான் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வ செழிப்போடு நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. சிவனுடைய இந்த பிரதோஷ பூஜையில் முப்பது முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு என அனைவருமே கலந்து கொள்வார்கள். அதனால தான் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போய் நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வைக்கும்போது அதற்கேற்ப உடனடியாக பலனானது நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கிறது. அத்தனை தெய்வங்களுடைய அருளாசியும் அங்கு ஒரே இடத்துல கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.